வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 6th 2nd term iyal 2 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த iyal 2ல் வந்து என்னென்ன டாபிக் இருக்குன்னா, ஆசாரக்கோவை, கண்மணியை கண்ணுறங்கு, தமிழர் பெருவிழா, மனம் கவரும் மாமல்லபுரம், அப்புறம் மயங்கொலிகள், அப்புறம் திருக்குறள். 6 டாபிக் வந்து இருக்குது. இதிலேருந்து நம்ம 25 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம், அதுக்கான ஆன்சர் கடைசியில் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்தோன்னா குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும், especially for group 2 students வரப்போகிற 2024 ஜூன் 28ஆம் தேதி கால்ஃபர் பண்ண போகிறாங்க. வேக்கன்சி 2030 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோம்னா 2024 ஜூன் 28ஆம் தேதி வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டிஎன்பிஎஸ்சிலேருந்து. அதோட எக்ஸாம் டேட் வந்து செப்டம்பர் 28 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுவரை படிக்காதவங்க இனிமேல் ஸ்டார்ட் பண்ணால் கூட கண்டிப்பாக வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் மட்டும் இல்லாமல் இன்டர்வியூ போஸ்ட்டு கூட செலக்ட் ஆகிறதுக்கு வந்து பாசிபிள் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா படிங்க. கண்டிப்பாக இந்த குரூப் 2 எக்ஸாமில் வந்து எல்லோரும் ஒரு போஸ்டிங் வாங்குற அளவுக்கு நான் இன்டர்வியூ இல்லாமல் இன்டர்வியூ போஸ்ட்டில் கூட ஒரு நல்ல போஸ்டிங் எடுக்கலாம். இப்போ இருந்து கூட நல்லா ஸ்டார்ட் பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொரு சிலபஸாக நம்ம கவர் பண்ணி முடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோட டெஸ்ட் சீரிஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ டெஸ்ட்குள்ளே போகலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு டெஸ்ட் சீரிஸும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக டெஸ்ட் எல்லாம் அட்டன் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெஸ்ட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஏ சோழ நாடு கொசுத்தேன், பி பாண்டிய நாடு மா, சி சேர நாடு இயல். ஆப்ஷன் ஏ 3 2 1, option B 2 3 1, option C 1 2 3, option D 1 3 2. ரெண்டாவது கொஸ்டின், சரியானது எது? ஆப்ஷன் ஏ இல்லம் தேடி வந்தவரை, அது உன் கிடையாது, இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவு அளிப்பவர் பாண்டிய நாடு. ஆப்ஷன் பி குளம் வெட்டி அணைகட்டி குடிமக்களின் பசியை போக்குவது சோழ நாடு. ஆப்ஷன் சி தங்கப்பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்ல உறங்க வந்த நாடு எந்த நாடு? சேர நாடு. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மூணாவது கொஸ்டின், மாமல்லபுரத்தில் உள்ள இடங்களில் பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ திருக்கடல் மல்லை, ஆப்ஷன் பி மணற்கரை சிற்பங்கள், ஆப்ஷன் சி கண்ணனின் வெண்ணெய்ப்பந்து, ஆப்ஷன் டி கடற்கரை கோயில்.
நாலாவது கொஸ்டின், மாமல்லபுரம் பற்றி சரியானது எது? ஆப்ஷன் ஏ நரசிம்மவர்மன் பாண்டிய மன்னன். ஆப்ஷன் பி மகேந்திரவர்மனின் சிறப்பு பெயர் மாமல்லன். ஆப்ஷன் சி மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பங்கள் 3 தலைமுறையாக உருவாக்கப்பட்டது. ஆப்ஷன் டி மாமல்லபுரத்தில் மான் தன் காலை தூக்கி முகவையை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம் உள்ளது. அஞ்சாவது கொஸ்டின், பொறுத்துக. A Karnataka Makara Sankranti, B Punjab Uttarayan, C Rajasthan Lohri, D Uttar Pradesh Makara Sankranti. Option A 4 2 1 3, option B 1 3 2 4, option C 2 4 3 1, option D 4 3 1 2. ஆறாவது கொஸ்டின், கோடிட்ட இடத்தை நிரப்புக. சொல்லுக சொல்லில் பயனுடைய டேஸ் டேஸ் பயனிலா சொல். ஆப்ஷன் ஏ சொல்லில் சொல்லற்க, ஆப்ஷன் பி சொல்லற்க சொல்லில், ஆப்ஷன் சி சொல்லுக சொல்லில், ஆப்ஷன் டி சொல்லில் சொல்லற்க. ஏழாவது கொஸ்டின், ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார்கள். ஆப்ஷன் ஏ மனதை துன்புறுத்தும், ஆப்ஷன் பி தாழ்வான, ஆப்ஷன் சி தேவையற்ற, ஆப்ஷன் டி பயன் தராத. எட்டாவது கொஸ்டின், தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுவது எது? ஆப்ஷன் ஏ காப்பியங்கள், ஆப்ஷன் பி இலக்கியங்கள், ஆப்ஷன் சி நாட்டுப்புற பாடல்கள், ஆப்ஷன் டி அறநூல்கள். ஒன்பதாவது கொஸ்டின், நல்லினத்தாரோடு நட்டல் என்று கூறும் நூல் எது? Option A Moothurai, option B Acharakkovai, option C Thirukkural, option D துன்பம் வெல்லும் கல்வி.
10வது கொஸ்டின், பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று கூறியவர் யார்? Option A Thirumoolar, option B Bhavanandi முனிவர், option C Tolkappiyar, option D Avvaiyar. 11வது question, சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? Option A 4, option B 3, option C 2, option D 5. 12வது question, உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் யார்? Option A Tolkappiyar, option B Thiruvalluvar, option C Bhavanandi முனிவர், ஆப்ஷன் டி அகத்தியர். 13வது கொஸ்டின், தவறானது எது? ஆப்ஷன் ஏ ஸ்குல்ப்சர் சிற்பங்கள், ஆப்ஷன் பி சிப்ஸ் சில்லுகள், ஆப்ஷன் சி டிஃபன் காலை உணவு, ஆப்ஷன் டி welcome நல்வரவு. 14வது கொஸ்டின், தவறானது எது? 1 லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் முன்பகுதியை தொடுவதால் தோன்றும். 2 லா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் போட்டிருக்கேன், அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தோன்றும். ஆப்ஷன் 3 லா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் தோன்றும். 15வது கொஸ்டின், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஆசார கோவைக்கு பதிலாக ஆசார கோவில்னு டைப் பண்ணிட்டேன். ஆசார கோவையில் கூறப்பட்டுள்ள நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் எத்தனை? Option A 8, option B 6, option C 10, option D 5. 16வது question, Arjunan தபசு என்பதன் மற்றொரு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ புலிக்குகை, ஆப்ஷன் பி பஞ்சபாண்டவர் ரதம், ஆப்ஷன் சி பகிரீதன் தவம், ஆப்ஷன் டி கண்ணனின் வெண்ணெய்ப்பந்து.
17வது கொஸ்டின், எந்த கடவுளை வேண்டி போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்படுகிறது? Option A Indiran, option B Thirumal, option C Kotravai, option D Varunan. 18வது question, சரியானது எது? 1. ஆசார கோவை என்பதற்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். 2. 31 வெண்பாக்களை உடையது. ஆப்ஷன் ஏ 1 சரி 2 தவறு. ஆப்ஷன் பி 1 தவறு 2 சரி. ஆப்ஷன் சி 1 2 தவறு. ஆப்ஷன் டி 1 2 சரி. 19வது கொஸ்டின், சரியானது எது? 1. மஞ்சு விரட்டு என்பது மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படுகிறது. 2. காணும் பொங்கல் தை மாதம் 2ஆம் நாள் நடைபெறும். ஆப்ஷன் ஏ 1 சரி 2 தவறு. ஆப்ஷன் பி 1 தவறு 2 சரி. ஆப்ஷன் சி 1 2 தவறு. ஆப்ஷன் சி ஆப்ஷன் டி அது சாரி ஃப்ரெண்ட்ஸ் சின்னு டைப் பண்ணிட்டேன். டி 1 2 சரி. 20வது கொஸ்டின், தாள் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ கை, ஆப்ஷன் பி கால், ஆப்ஷன் சி நாக்கு, ஆப்ஷன் டி தலை. 21வது கொஸ்டின், பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கூறும் நூல். ஆப்ஷன் ஏ துன்பம் வெல்லும் கல்வி, option B Acharakkovai, option C Moothurai, option D Thirukkural. 22வது question, நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை எது விளக்குகின்றன? ஆப்ஷன் ஏ இலக்கியங்கள், ஆப்ஷன் பி காப்பியங்கள், ஆப்ஷன் சி நாட்டுப்புற பாடல்கள், ஆப்ஷன் டி அறநூல்கள். 23வது கொஸ்டின், தவறான இணை எது? ஆப்ஷன் ஏ விலை பொருளின் விலை, ஆப்ஷன் பி விளை உண்டாக்குதல், ஆப்ஷன் சி விளை விளைவித்தல், ஆப்ஷன் டி வானம் வெடி.
24வது கொஸ்டின், உழவர் திருநாள் எத்தனை நாள் நடைபெறும்? ஆப்ஷன் ஏ 2லேருந்து 4 நாள், ஆப்ஷன் பி 3லேருந்து 4 நாள், ஆப்ஷன் சி 3லேருந்து 5 நாள், ஆப்ஷன் டி 2லேருந்து 3 நாள். 25வது கொஸ்டின், தவறான இணை எது? ஆப்ஷன் ஏ நந்தவனம் பூஞ்சோலை, ஆப்ஷன் பி இளைத்து சிறுத்து, ஆப்ஷன் சி பார் உலகம், ஆப்ஷன் டி பண் இசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். எல்லாரும் ஆன்சரை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா டிக் பண்ணிகிட்டே வாங்க. கடைசியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க 25க்கு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 2 3 1. சோழ நாடு அப்படின்னா வந்து மா பலா வாழை, அதாவது முக்கணி. பாண்டிய நாடு அப்படின்னா இயல் இசை நாடகம், அதாவது முத்தமிழ். சேர நாடு அப்படின்னா கொசுத்தேன், அதாவது வந்து முத்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். ஸோ ஆப்ஷன் வந்து பி 2 3 1 தான் கரெக்டு. செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சிக்கு வந்து பார்த்தோம்னா தங்கப்பூ பதித்த தந்தத்தால் தொட்டில் கட்டுறது வந்து பார்த்தோம்னா சேர நாடு, இது வந்து கரெக்டாக கொடுத்துருக்கேன். ஏ பி பார்த்தோம்னா ஏ வந்து இல்லம் தேடி வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்ற அறுசுவை உணவளிப்பவர்கள் வந்து யாருன்னா சோழ நாட்டில் தான் பண்ணுவாங்க. குளம் வெட்டி அணைகட்டி குடிமக்களின் பசியை போக்குவது வந்து யாருன்னா பாண்டிய நாடு. ஸோ ஏபி தப்பு, சி வந்து கரெக்டு. ரெண்டுக்கு வந்து ஆன்சர் சி. மூணாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி மணற்கரை சிற்பங்கள் வந்து இருக்காது. அங்கே மொத்தம் வந்து மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் வந்து 9 இருக்கும். அதில் வந்து மணற்கரை சிற்பங்கள் அப்படின்னு கிடையாது. அர்ஜுனன் தபசு, கடற்கரை கோவில், பஞ்சபாண்டவர் ரதம், ஒற்றைக்கால் யானை, குகை கோயில், புலிக்குகை, திருக்கடல் மல்லை, கண்ணனின் வெண்ணெய்ப்பந்து, கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 9 இடம் இருக்கும். இதுக்கு தேர்டுக்கு ஆப்ஷன் பி. மூணாவது கொஸ்டின் சரியானது அப்படின்னா ஆப்ஷன் டி. அங்கே மாமல்லபுரத்தில் மான் தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போல் இருக்கிற சிற்பம் வந்து இருக்கும். இது வந்து கரெக்டு. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ வந்து நரசிம்மவர்மன் அப்படின்றவர் வந்து பல்லவ மன்னன், பாண்டியன் கிடையாது. ஆப்ஷன் பி மகேந்திரவர்மன், சிறப்பு பெயர் வந்து மாமல்லன். மகேந்திரவர்மனோட பெயர் கிடையாது, நரசிம்மவர்மன் தான் வந்து பார்த்தோன்னா மாமல்லன் அப்படின்றவர். ஆப்ஷன் சி மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பங்கள் 3 தலைமுறையாக உருவாக்கப்பட்டது கிடையாது, அது வந்து 4 தலைமுறையாக உருவாக்கப்பட்டது. ஸோ சரியானது வந்து ஆப்ஷன் டி. அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி 1 3 2 4. கர்நாடகம் மகர சங்கராந்தி, பஞ்சாப் லோரி, ராஜஸ்தான் உத்தராயன், இன்னொரு ஊர் வந்து குஜராத்லேயும் சொல்லுவாங்க உத்தராயன் சொல்லிட்டு. உத்தரப்பிரதேஷ் வந்து மகர சங்கராந்தி. இந்த மகர சங்கராந்தி வந்து 4 ஊரில் சொல்லுவாங்க.
Andhra, Karnataka, Maharashtra, Uttar Pradesh. So option B. ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி சொல்லற்க சொல்லில், அதாவது சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல் அப்படின்றதான் வந்து கரெக்டு. சிக்ஸ்த்துக்கு வந்து ஆப்ஷன் பி. ஏழாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி பயன் தராத. ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். இதில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா திருக்குறளில், அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். நன்மை எது என ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து ஆப்ஷன் டி. எட்டாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி நாட்டுப்புற பாடல்கள். தமிழர்களின் வாழ்க்கை முறையை படம் பிடித்து காட்டுவது எது அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள். ஒன்பதாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. அதில் தான் வந்து நல்லினத்தாரோட நட்டல் அப்படின்னா வந்து என்னென்னா நல்லவங்க கூட வந்து நட்பு கொள்ளணும் அப்படின்னு வந்து பெருவாயின் முள்ளியார் வந்து ஆசாரக்கோவையில் வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஒன்பதுக்கு ஆப்ஷன் பி. பத்தாவது கொஸ்டின் ஆப்ஷன் பி பவனந்தி முனிவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொன்னவர் பவனந்தி முனிவர் நன்னூலில் வந்து சொல்லியிருப்பார். 11வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ 4. சிற்பக்கலை அப்படின்றது 4. அந்த 4 வந்து என்னென்னா 1 குடைவரை கோயில், 2 கட்டுமான கோயில்கள், 3 ஒற்றைக்கால் கோயில்கள், 4 புடைப்பு சிற்பங்கள். இந்த 4மே இருக்கிற ஒரே கோயில் வந்து என்னென்னா இந்த மாமல்லபுரம் தான். தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மாமல்லபுரம். இந்த 4 வகை இருக்கிற ஒரே கோயில் வந்து மாமல்லபுரம். 12வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி திருவள்ளுவர். உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான அறங்களை வலியுறுத்தியவர் திருவள்ளுவர். 13க்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தவறானது அப்படின்னா வந்து டிஃபன் காலை உணவு அப்படின்றது தப்பு. டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி, மற்ற எல்லாமே கரெக்டு. So option C. 14வது கொஸ்டினுக்கு வந்து 1 தான் தப்பு. அவ ஏன் அப்படின்னா வந்து லா அப்படின்றது நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் முன்பகுதியை கிடையாது, அது அடியை தொடுவதனால் தோன்றதான் வந்து பார்த்தோம்னா இந்த லா. ஸோ 14க்கு ஆப்ஷன் வந்து 1 தான் தப்பு. 15வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ 8. அதாவது நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளை ஆசார கோவிலை எத்தனை சொல்லியிருப்பாங்க? பெருவாயின் முள்ளியார் வந்து சொல்லியிருப்பார். எத்தனைனா 8 சொல்லியிருப்பார். 16வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி பகிரீதன் தவம். அர்ஜுனன் தபசோட இன்னொரு பேர் வந்து பகிரீதன் தவம். 16க்கு ஆப்ஷன் சி. 17வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி வருணன். அதாவது போகி பண்டிகை அப்படின்றது மார்கழி கடைசி நாளில் வந்து கொண்டாடுவாங்க. அதை வந்து இந்திர விழாவாக கொண்டாடுவாங்க. மலை கடவுளை வேண்டி வந்து கொண்டாடுவாங்க. அப்போ மலை கடவுளை அப்படின்னா யாருன்னா வந்து வருணன். ஸோ வருணனை வேண்டி தான் வந்து போகி பண்டிகை வந்து கொண்டாடுவாங்க. So option D. 18வது கொஸ்டினுக்கு ஆன்சர் சி 1 2 தவறு. 1 என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆசாரக்கோவை என்பதற்கு மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு கிடையாது, நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்றதான் பொருள். 2 31 வெண்பாக்களை உடையதுன்னு கொடுத்துருக்கேன், தப்பு. 100 வெண்பாக்களை உடையது. ஸோ ஆப்ஷன் சி ரெண்டுமே தப்பு. 19வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. இது சாரி நான் தப்பாக பிரிண்ட் பண்ணியிருக்கேன், டைப் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷன் டி 1 மற்றும் 2 வந்து பார்த்தோம்னா சரி. 20வது கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து சி நாக்கு. தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு பொருள்.
21வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி ஆசாரக்கோவை. பிறர் செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பில் வந்து பெருவாயின் முள்ளியார் வந்து ஆசாரக்கோவையில் தான் சொல்லியிருப்பார். 22வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி அறநூல்கள். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை எது சொல்லியிருக்கோம் அப்படின்னா வந்து அறநூல்கள் தான் நம்மளுக்கு சொல்லியிருக்கோம். So option D. 23வது கொஸ்டினுக்கு வந்து ஆப்ஷன் சி தான் வந்து தப்பு. இந்த விலை அப்படின்றது வந்து பார்த்தோன்னா விரும்பு. So option C. 24வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ உழவர் திருநாள் வந்து 2லேருந்து 4 நாள் வரை நடைபெறும். லாஸ்ட் கொஸ்டின் ஆப்ஷன் வந்து தவறானது இணை எது அப்படின்னா வந்து ஆப்ஷன் பி இழைத்து. இழைத்து அப்படின்றா வந்து பதித்து அப்படின்றதான் வந்து கரெக்டு. ஸோ தவறானது எதுனா ஆப்ஷன் பி தான் வந்து 25வது கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த டெஸ்ட்டு முடியுது. நீங்கள் ஃபஸ்ட் டேர்மில் iyal-1, iyal-2, iyal-3, second டேர்மில் iyal-1 test நீங்கள் வந்து போடலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் அதில் போய் அட்டன் பண்ணி டெஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்டில் வந்து டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா சொல்லுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த குரூப் 2 வின் பண்ணணும்னா தொடர்ந்து இந்த டெஸ்ட் சீரிஸை வந்து அட்டன் பண்ணிக்கிட்டே வாங்க. உழைப்பு எப்பயுமே நம்மளுக்கு உயர்வை கொடுக்கும், உழைப்பே உயர்வு தரும். அப்படின்னா வந்து என்னென்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். நம்ம முயற்சி தான் திருவினையாக்கும். முயற்சி பண்ணுங்கள், போராடுங்க, வெற்றி அடையுங்கள். கண்டிப்பாக இந்த குரூப் 2வில் உங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் உறுதியாக கிடைக்கும். கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.